இது கடல் வரப்ப செய்த ஆடல் இது. அதுக்கப்புறம் அதனையால் நேய முதிர்மழை ஏழின் மேலும் முன்னை நான் முகிலும் போக்கி மதுரை நான் மாடக்கூடல் ஆக்கிய வண்ணம் சொல்வான். இதுக்கு முந்தைய படலத்துல கடலை ஏவினான், சுவாமி பற்றி செய்தார். அந்த சரித்திரம் இது வரைக்கும் பார்த்தோம். இனி மேலும் இன்னொரு சரித்திரம் சொல்றோம். நான் முகிலும் அவன் ஏவன நான்கு மேகத்தை மதுரை நான் மாடக்கூடலாக்கி, அந்த மழையை தடுப்பதற்காக சுவாமி தன்பால் இருக்கிற நான்கு மேகத்தை அனுப்புகிறார். அது அப்பொழுது அந்த கடல் தண்ணியை அப்பொழுது உறிஞ்சுது. அதே நான்கு மேகங்கள் இப்பொழுது மதுரையை சுற்றி மாட பெரிய மாடமாகி ஒரு சொட்டு தண்ணி உள்ள போகாம தடுத்துச்சு. நான் மாட கூடலாக்கிய வண்ணம் சொல்வான். அந்த சரித்திரத்தை சொல்ல போகிறோம் என்று நமக்கு மனசுல ஆர்வத்தை இல்லையா, அது என்ன என்று ஆர்வப்படுமாறு நமக்கு உள்ளத்தை தூண்டுகிற பாடல் இந்த பாடல். வெற்றி தென்திரை நீர் சேர்ப்பன் தன் செய்ய விழுக்கி நாணம் உற்றி இரு கண்ணும் சேப்ப உடல் என்று எழும் கோபச்சந்தி பற்றிடலா பற்றிட ஆகம் வெம்பி பறவையும் யாரும் வெந்து வற்றிட வெகுண்டு நின்றான். மானமோ வலியும் குன்றான். பரபகவானுக்கு தான் தோத்துட்ட உடனே நல்லா சிவப்பு காலெல்லாம் நடுங்குது. நம்ம அனுப்பிய கடலை ஒரு சொட்டு தண்ணியில ஆக்கிட்டாரு என்று அப்போதான் திருந்தலாம், திருந்தல வெகுண்டு நின்றான். இன்னும் கோபம் வருது சிவபெருமான் மேல, மதுரை மீது. என்ன செய்யறான்? மானமும் வலியும் குன்றான். தன்மானம் இருக்க அது குறைய மாட்டேங்குது. நான்கிற அகங்காரம் அது குறையணும், குறைய மாட்டேங்குது. மானமும் வலியும் குன்றான். போர்க்களத்துல சுரபன்மா எல்லா ஆயுதங்களையும் இழந்த போது சுப்பிரமணிய பெருமான் சின்ன பிள்ளையா இருந்தவர் பெரிய அருமையான விஸ்வரூபம் எடுக்கும் போது ஓ, இவரை போய் நான் சின்ன பிள்ளை நினைச்சேன், பல் முளைக்காத பாலகன் நினைச்சு இவருக்கு சண்டை போட்டிருக்கேனே. சூரபன்மா அப்படியே வெக்கப்படுறான். எல்லா ஆயுதம் இழந்துட்டான். மாயா சக்தினால அந்த வடிவம் அந்த வடிவம் எடுத்து பார்த்தான். பின்னால சாமி அப்படியே அடிச்சுட்டார். ஒண்ணும் கிடையாது, நிராயுத பாணி. இவ்வளவு சாமி அவனுக்கு காட்சி கொடுக்கிறார். இவரை போய் நான் எதிரியை நினைச்சேனே, எவ்வளவு பெரிய தப்பு. இவர் அப்படி சுற்றி சுற்றி கும்பிடலாம்னு ஆசை.
இவர் புகழ பாடன்னு ஆசையா இருக்க, இவர் முன்னால் என்னுடைய தலையை குனிஞ்சு வணங்கணும்னு ஆசையா இருக்கு, இவருக்கு நான் அடிமையாகணும் என் மனசு சொல்லுது. ஆனா என் மான உணர்ச்சி தடுக்குது. ஆண்கிற அகங்காரம் பத்தில என்ன வரலாறு சொல்லிடுவாங்க. பெரிய 1008 அண்டத்துக்கும் 108 யுகம் வாழ்கிற சூரபன்மா போயும் போயும் ஒரு சின்ன பிள்ளை முன்னால சுத்தி சுத்தி வந்தாங்கன்னு வரலாறு பேசிடுமே, அது நமக்கு வெட்கக்கேடு இல்ல என்று கந்தபுராணம் சொல்கிறது. சூழுதல் வேண்டும் தாள்கள், தொழுதிடல் வேண்டும் அங்கை, தாழுதல் வேண்டும் சென்னி, துதித்திடல் வேண்டும் தாது, ஆளுதல் வேண்டும் ஆளுதல் வேண்டும் தீமை, இவர்க்கு அடி ஆளாகி வாழுதல் வேண்டும், நெஞ்சம் தடுத்தது மானம் ஒன்றே. மான உணர்ச்சி என்னை தடுக்குது. அங்க பார்க்கிறோம் கந்தபுராணம். அதே மாதிரி மானம், மான்கிற அகங்காரம். நம்ம கையில கடல் இருக்குது, நம்ம கையில மழை பெய்யக்கூடிய ஆற்றல் இருக்கிறது, மதுரை ஒரு கை பார்ப்போம் என்ற மானம் வலிமையும் கொஞ்சம் கூட குறைஞ்சதாக நிமிர்ந்து நிற்கிறான் வருணன். அவன் என்ன செய்ய போறான் பாருங்க. நளிர் புனல் மதுரை மூதூர் நாயகன் ஆடல் தன்னை தெளிகிலன். நாயகன் மூதூர் நாயகன் மதுரை மூதூர் நாயகன் ஆடலை தெளிகிலன். அவருடைய திருவிளையாடல் புரிய மாட்டேங்க அவனுக்கு. அவன் அனுப்பிய கடலையே ஒரு சுற்றுலா மாக்கிட்டார, அப்பா புத்தி வர வேண்டாமா? தெளிகிலன். ஆகி பின்னும் செழுமுகில் ஏழும் கூவி, ஏழு மேகம் அவன் கையில இருக்கு. மழையை நொறுக்கிறீங்க மதுரையில, ஒரு வீடு கூட எல்லாம் தரமட்டமாக்கி எப்படி ஆணையிடுறான். ஏழு மேகம் உருன்னு போகுது. செழுமுகில் ஏழும் கூவி குளிர்கடல் வறந்தது என்ன குடித்து எழுந்து இடித்து பெய்யா ஒளி வளர் மதுரை முற்றும் ஒல்லன களமில் என்றார். சும்மா போதீங்க, நல்ல மின்னல் போட்டு அடிங்க, மட மடன்னு இடி கோடை இடி போட்டு முழங்குங்க, மதுரையை தரமட்டமாக்குங்க. போங்க. அது என்ன செய்யும்? உடனே சொன்னதை கேட்க பரமபகவான் என்ன சொன்னானோ அதை கேட்கிறது. கொள்ளன மேகம் ஏழும் புகுந்து உடனே வேகமா சொல்லிட்டு நான் போயிட்டு வரேன். ஏழுமா முட்டாத்தனமா நான் போகலாமான்னு கேட்கலாம்ல. ஒரு நாயை ஒரு மாஸ்டர் எவனா நாய் எப்படி ஓடுது, அது ஓடுது. 7 மேகம் உள்ளன மேகம் ஏழும் புகுந்து ஆர் தெரிய முன்னீர் பள்ளமோ வரப்ப முற்ற பருகி மெய் கருகி மின்னி மின்னல் படிச்சு படிச்சு மின்னல் தெள்ளரும் திசையும் வானும் செவிடுற பிளமும் ஒரே இடி பாரும் வெள்ளமால் வரைகள் எட்டும் வெடிபட மேரு சாய மேருமலே சாயதான் அப்படி மழை போட்டு மதுரையில ஊடினால் வெடிக்கும் அண்டகடாகத்தின் ஒளி போல் ஆர்த்து பாடினான் பாடிவான் உருமு வீழ பனாடவி மணிகள் சிந்தி ஆழிநீர் நாளம் தாங்கும் அறாவுடல் நெளிய திக்கில் சூழிமால் யானை நின்ற நிலைகட துணுக்கம் கொள்ள. உலகத்தை தாங்கி கொண்டு ஆதிசேஷன் பாம்பு இந்த மழையில நெளிய ஆரம்பிச்சிடுச்சு. இப்படி மழையை நான் பார்த்தே இல்லை. ஆதிசேஷன் 8 திசையில 8 யானை, அந்த யானையெல்லாம் நடுங்குது இந்த மழையினால. வெள்ளிய நீரு பூத்து முழவென வீங்கு காய்போல் தள்ளிய வாலி சிந்த திரண்ட தின்பளிக்கு துன்போர் ஒள்ளிய தாரை சோர தார தர மழை உம்பர் மீன் கணங்களோடும் துள்ளிய திரையில் ஆடு மீன் கணம் துடித்து வீழ. மேல இருக்க நட்சத்திரங்கள்லாம் அந்த மழையில பொடி பொடி பொடியா கீழே விழுதான் பூமியில. நம்ம ஆலங்கட்டி மழையை பார்க்கறோம்ல, பனிக்கட்டி மழை விட மேல பயங்கரமான மழை. மதுரை அது அனுப்ப போறாரு சாமி. அப்போ நேர மகாராஜாலாம் சொல்லணும், சாமிகிட்ட முறையிடணும்ல. நாட்டில் திடீர்னு மழை வந்தா என்ன செய்யுது பார்க்கணும். ஆர்த்தெழு கொன்மூ வேழம் சராசரம் அனைத்தும் சூழ்ந்து போர்த்தன. ஞாலம் உண்ண புக்கதோர் வடிவம் கொண்ட தீர்த்தனில் விசும்பும் பாரும் திசைகளும் தெரியாவாக பார்த்த கண் உடையாவாக பறந்து இருள் காண்ற அன்றே. ஏ எங்க பார்த்தாலும் இருட்டு, மழை மேகத்தான லைட்டெல்லாம் போச்சு, கரண்டெல்லாம் போயிடுச்சு, எந்த திசைனே தெரியல. கரண்ட் போயிடுச்சுன்னா சாரா வீடு எதுன்னு தெரியாம டாக்டர் வீட்டில் போய் நுழைஞ்சாச்சு.
இது ஏற்றி விட்டு பங்கு வர டாக்டர் சொல்லுவார், துட்டு இருக்கா? அவர் ரெடியாக இருப்பார், துட்டை பிடுங்கிறதுக்கு ரெடியாக இருக்கு. நீங்கள் பாட்டுக்கு அங்கே போனோன்னா இந்த வீடு இல்லைம்மா, ஏத்தால ஒரு பொண்ணு திசையிலே தெரியலை. இப்படி மழை பெஞ்சா திசைகளும் தெரியவில்லை. அவ்வாறு எங்க பார்த்தாலும் இருளாக கிடக்கிறது. அது மாத்திரமா பைஞ்சுடர் எரிக்கும் பச்சை காரொளி பரப்பு நீளம் குஞ்சபால் உடுக்க என்ன நித்தினம் பொன்னம் குப்பை செஞ்சுடர் மணிகள் துப்பு சிதறுவ கணபரோடும் விஞ்சையர் மகளிர் ஊடி வெறித்தெறி கலன்கள் போல. மழையோட நவரத்ன மணிகளெல்லாம் செதறுதான். அங்காங்க ரத்தனம், வைரம், வைடூரியம், கோமேதகம், குருடராகம், மாணிக்கம், முத்து எல்லாம் குதிருதான் மழையோட. அந்த சமயம் இருக்கக்கூடாதான், எல்லாம் மூட மூடையா எடுத்து அள்ளிட்டு வந்திருக்கலாம். கடிகால் உதைப்ப பெய்யும் கடுஞ்செலவு எழிலி மாட கொடிய நீள் நகரை சூழ்ந்து. அந்த பயங்கரமான மழை என்ன செய்யும், நகரப்புறம் சூழ்ந்து வருகிறது. புதைத்தலும் ஊர் அப்படி அமுக்க போறது. அந்த சமயத்துல மகாராஜா ஐயோன்னு பதர்தார். கோலோன்றோச்சி படியெல்லாம் புறக்கும் கோனும் மகாராஜாவும் நகருளார் பலரும் மக்களெல்லாம் ஞாலம் அடியினால் இதுவே என்ன, பூமி அழிய போதோ, பிரளயகாலம் வந்துருச்சோ, இப்படி மழை பெய்தேன்னு மயங்கினார்கள். மயக்கினார், மயங்கினார், ஒயங்கினாரே. என்ன வழி? நேர சொக்கநாதர் அவர்தானே காப்பாற்றணும், நம்மால் என்ன செய்ய முடியும் என்று நேர சொக்கநாதர் கண்ணுதல் மூர்த்தி தானே இன்னமும் காக்கும். கண்ணுதல் மூர்த்தியாகிய சொக்கநாதர் தான் நெற்றியிலே கடவுளே பரமேஸ்வரன் தான் நம்மளை காப்பாற்றுவார், நம்பிக்கை. கண்ணுதல் மூர்த்தி தானே இன்னமும் காக்கும் என்ன புண்ணிய நகராரோடும் பொறுக்கன கோயில் எய்தி. உடனே பொறுக்குன வேகமா கோயில் எய்தி விண்ணிழி விமான வாழ்க்கை விடையவன் அடிக்கீழ் வீழ்ந்தான். அப்படி பார்த்து அழுகுறான் மகாராஜா அபிஷேகபாண்டி. பரமேஸ்வரா, என் மதுரை இப்படி மழை அடிக்குதே, நான் என்ன செய்வேன்? அடிக்கீழ் வீழ்ந்தான். அது மாதிரி எல்லாரும் பிரார்த்தனை பண்ணா அந்த மழை நின்றுருக்கும். மெட்ராஸை பிரார்த்தனை யாருமே பிரார்த்தனை, எல்லாருக்கும் கவலை, டிவியை பார்க்க முடியல கவலை, போன்ல பேச முடியலன்னு கவலை, இப்படி இந்த கவலை இருந்த வழிய இந்த பாட்டை தேவாரத்தை படிச்சா மழை நின்றுருக்கும்.
அந்த அழகா சுந்தரமூர்த்தி சுவாமி தேவாரத்தில் சொல்றார் பத்தில, வெள்ளம் வந்து வெள்ளம் 7 12 வேலி அடுத்த வெள்ளம் நிற்கிறதுக்கு ஒரு 12 வேலி கொடுத்தா நின்று வச்சு மழை நின்றுது. அப்படியெல்லாம் செய்யணும் சொல்றதுக்கு ஆள் கிடையாது. அதனால எல்லாம் கஷ்டம், சீரடி. இங்கே பார்த்தா நேர சாமி திருவடி வேணும். உடனே சாமி என்ன செய்யற, அண்ணலார் ஆடல் முன்னும் அறிந்து கை கண்ட வேந்தன் சொக்கநாதர் நமக்கு உதவி செய்வார் என்பதை நன்கு முழுதுணர்ந்த வேந்தன் சாமியை பார்த்து அப்படியே பாடுறான். என்ன பாடுறான் பாருங்க. விடையினை ஆழமுண்ட மிடற்றினை கங்கை தாங்கும் சடையினை கூற்றை வென்ற தாளினை மேரு சாப படையினை அடியேம் துன்ப பாட்டினை நீக்கி ஆளும் நடையினை ஆகி எங்கண் உயிர் நல்லுயிர் காத்தல் வேண்டும். நம பார்வதி பதையே அரகரமாக. சாமி முன்னால் எப்படி அழகா பாடுறார் மகாராஜா பாரு. விடையினை சிவவாரத்தில் ஏறி வருகின்ற பிரபுவே, விடைனா ரிஷபம் காளமாடு, விடையினை அழகான ரிஷபம் வர சொக்கநாதா, ஆழம் உண்ட மிடற்றினை, நீ தர்ம தேவதையே வாகனமா வச்சிருக்க, இப்பொழுது அதர்மம் நடக்குது. ஆழம் உண்ட மிடற்றினை ஆழகால சுவிசத்தை எங்கேயும் வைக்காம உன் கண்டத்துல வச்சு எங்களை காப்பாத்தின, தேவர்களை காப்பாத்தின, அப்போ மதுரை மக்களை காப்பாற்ற வேண்டாமா? இது உன் கடமை இல்லையா? ஞாலம் உண்ட மிடற்றினை, மிடர்ன கழுத்து, கங்கை தாங்கும் சடையினை, ஆகாய கங்கை வேகமா உலகத்துல வருது. பகீரதன் தவம் செய்தான் சிவபெருமான் நோக்கி. அவனுடைய மூதாதையர்கள்லாம் வங்காளத்துல ஒரு இடத்துல அவர்கள் சாம்பல் கிடக்கு, அவர்கள் நரகத்துல கஷ்டப்பட போறாங்க. கங்கா நதியினுடைய புனித நதி அது அந்த சாம்பல்ல படுமானால் அவர்கள் வீடு பேர் முக்தி பேர் அடைவார்கள். ஆகவே என்ன செய்தான் பகீரதன், தன் மூதாதையரை காப்பாத்துறதுக்காக சிவபெருமான் நோக்கி ஒற்றைக்கால நின்று விரல மாத்திரம் பெருவிரலை ஊன்றி ஒரு காலை கால் மேல மடக்கி தலை மேல சிரசுல கை வச்சு, அதான் பகீரத பிரயத்தனம்பாங்க. பகீரதன் செய்ய தமிழ் யாரும் செய்ய முடியாது. இதற்காக மூதாதையர்களா அவர்களுக்காக சுவாமி காட்சி கொடுத்து என்னப்பா வேணும், என்னுடைய மூதாதையர்களும் அதோ அந்த சாம்பல் அங்க கிடக்கு, அந்த சாம்பலை புனிதமாக்குறதுக்குரிய கங்கை நதி வேணும். சரிங்க.
ஒண்ணு கங்கை நதி மேல இருந்து ஆகாய கங்கை சுவாமி அனுப்புற ஆதாளம் அப்படி வரைக்கும் போய் பூமியை வெடிக்க மாதிரி வந்துருச்சு. சாமி உலகம் தாங்காதுங்க. அப்பதான் சுவாமி என்ன பண்ணார், ஜடாபாரத்தை விரிச்சார். அவ்வளவு ஜடாபாரத்துல முடிச்சார். ஒரு நுனியில ஒரு முடியில கங்கையை விட்டார். அதுதான் இந்த கங்கை. இதுவே எப்படி வருது? நாங்க கேதார்நாத் போகும்போது கங்கை நதி வேகத்தை பார்த்தோம். ஒரு ஈ கொஞ்சம் விழுந்தானே இங்க இருக்கணும் கண்டுபிடிக்க முடியுது பழைய சடலத்தை. இந்த கங்கா நதியை நீ பகீதற்கா கொடுத்ததேப்பா, எங்களை காப்பாற்றக்கூடாதா? இல்லை குறிப்பு அது. விடையினை ஆழம் உண்ட மிடற்றினை கங்கை தாங்கும் சடையினை கூற்றை வென்ற தாளினை. யமதர்மராஜாவே உன் தாழ் பாதம் ஒரு எத்தி கொடுக்குத மார்க்கண்டேய மகரிஷிக்காக அவனை காப்பாத்தின உன்னுடைய பாதம் எங்களை காப்பாத்தல. அந்த குறிப்பை பற்றிடா இப்படியே சொல்லிட்டு அதாவது கடன் வாங்க போனா பணக்காரன், நீங்க அந்த கோயிலுக்கு இவ்வளோ ரூபா கொடுத்துக்கலாம், இந்த கோயிலுக்கு இந்த பள்ளிக்கூடத்துக்கு இவ்வளோ கொடுத்தேலாம், அந்த சாராய கடைக்கு இவ்வளோ கொடுத்தேலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு 100 ரூபா கொடுக்குறாங்க. சாதாரண இந்த பேக அவங்க புகழ்ந்து பேசுவாங்க. தம்மையே புகழ்ந்து இச்சை பேசணும் சாவினும் தொண்டர் தருகிலா பொய்மையாளர். அவங்களை சொல்லி சொல்லியே புகழ்ந்து நம்ம ஆட்கள் வாழ்க்கை வாழ்கிறார். சிவபெருமானை இப்படி புகழ்ந்தா உடனே நமக்கு காட்சி கொடுக்கிற பாருங்க. என் அடியேன் துன்ப பாட்டினை நோக்கி நாங்கப்பட்ட துன்பத்தை நீக்குப்பா, ஆளும் நடையினை செய்வதற்காக கைலாயத்திலிருந்து உடனே புறப்பட்டு வரக்கூடிய நீ ஆகி எங்கண் நல்லுயிர் காத்தல் வேண்டும், காப்பாற்றப்பா என்று சொக்கநாதட்ட மகாராஜா விண்ணப்பிக்கிறார். அந்த பாட்டை திரும்ப ஒரு பாடுங்க. டைம் இல்லை, மனப்பாடமா சொல்லி. விடையினை ஆழமுண்டமிடற்றினை கங்கை தாங்கும் சடையினை கூற்றை வென்ற தாளினை மேரு சாப படையினை, மேருமலையே வில்லாக வைத்த படையாக கொண்டவனே, மேரு சாப படையினை அடியேம் துன்பப்பாட்டினை நீக்கி ஆளும் நடையினையாகி எங்கள் நல்லுயிர் காத்தல் வேண்டும். என்னலும் தென்னற்கென்றும் எய்திய இடுக்கண் தீர்க்கும் முன்னவன். பாண்டிய மன்னர்கள் என்ன கேட்டாலும் அவர்கள் துயரத்தையும் துன்பத்தையும் நீக்கக்கூடிய சொக்கநாதர் முன்னவன், எல்லாத்துக்கும் முதன், எல்லா கடவுளுக்கும் முதனா முளைத்தானை, எல்லாருக்கும் முன்னே தோன்றி முளைத்தானே.
கடம்பவனத்துல சொக்கநாத பெருமான் எல்லா ஸ்தலங்களையும் வருவதற்கு முன்னால் அங்கே இருக்கிறவர் சுயம்புமூர்த்தி. மதுரையில சொக்கநாதர் இருக்கிறாரே சுயம்பு. அந்த கடம்ப மரத்தடியில பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் எல்லாருக்கும் முன்னே தோன்றி முளைத்தானே அப்பர் பெருமான் பாடுவார்.